நான் இன்றைக்கி இறால் பிரியாணி செய்ய போகிறேன். இந்த பிரியாணியில் சின்ன வெங்காயம் வரமிளகாய் வந்து ஸ்பெஷலாக சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி செய்கிறதுன்னு, வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: இறால் வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு, பெரிய தக்காளி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்து நம்ம லாஸ்ட்டில் போகிறதுக்கு, புதினாவும் ஒரு ஒரு கட்டில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இந்த இந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம அரைக்கணும். பிரியாணிக்கு வந்து இறால் பிரியாணிக்கு வந்து நம்ம இதை அரைக்கணும். பூண்டு, இஞ்சி, முந்திரி, அதே மாதிரி கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகாய் மூணு, சோம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, லவங்கம். சின்ன வெங்காயம் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே அரைச்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்கிறோம் இறால் பிரியாணி. எண்ணெய் வந்து தேவையான அளவு. இதை தாளிக்கிறதுக்கு வந்து பிரிஞ்சி லீஃப் வந்து இதுவும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று, அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாமே எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நூறு கிராம். இதெல்லாமே நம்ம அரைக்கிறோம். லவங்கம், அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய் ஒன்று, பட்டை, வரமிளகாய், பெரிய வெங்காயம் ஒன்று, சோம்பு வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையும் போட்டு அரைச்சிடலாம். முந்திரி, கொத்தமல்லி தழை கொஞ்சம், பூண்டு, இஞ்சியும், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றுறோம். ஆயில் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய் மூணு எடுத்திருக்கேன், பட்டை, லவங்கம். ஆயில் காஞ்சிருச்சு. பச்சை மிளகாயும் போட்டுரும், இந்த லீஃபையும் போட்டுரும். இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்க எல்லாத்தையும் நம்ம ஊற்றிடலாம். நார்மலாக பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ணுவோம். வரமிளகாயும் நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறதை நான் சொல்லியிருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். இது வந்து நல்லா கனமான பாத்திரமாக பாத்திரத்தில் தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஏன்னா எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் தான் செய்கிறோம் இதையே. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அது வரைக்கும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். காரம் வேணுன்னா நம்ம பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு, நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ புதினாவையும் நம்ம போட்டு அது வதங்கட்டும். இது நல்லா டைஜஷனுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா டைஜஸ்ட் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சமாக நம்ம பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா வரமிளகாலாம் இருக்கிறதுனால போதும். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறால் போட்டுக்கலாம். இறால் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து மசாலாலாம் அதுக்குள்ளே போயிட்டு அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இறால் மசாலா நல்லா இறங்கணும். கொஞ்சம் உப்பு போட்டோன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நம்ம சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி எண்ணெயோட மேலே வரும். அப்போ வந்து நம்ம எலக்ட்ரிக் குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா மூடி வச்சுட்டா போதும். இப்போ நல்லா இறாலும் வெந்துடுச்சு, மசாலாலாம் பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன தண்ணி ஊற்றிட்டு மெஷர்மெண்ட் கரெக்டாக தண்ணி ஊற்றுறோம். இதுக்கு வந்து நம்ம பத்து டம்ளர் தண்ணி ஊற்றணும். பட் பத்து டம்ளர் ஊற்ற வேண்டியது, ஆறு டம்ளர் ஊற்றினாவே போதும். இல்லைனா என்னென்னா குழஞ்சிரும். ஏன்னா அரிசி வந்து புது அரிசிங்கிறதுனால குழஞ்சிரும். கொஞ்சம் கம்மியாகவே நம்ம ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி கிரேவிலையும் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. ஸோ ஆறு டம்ளர் ஊற்றினா போதும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இந்த தண்ணியே போதும் நம்மளுக்கு. இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே எலக்ட்ரிக் குக்கரில் மாற்றி நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். நல்லா எண்ணெய் மேலே வந்திருக்கு. இப்போ உப்பு வந்து பத்தலைன்னா, ஏன்னா அஞ் அஞ்சு டம்ளர் அரிசி போட்டுக்கிறோம், ஏன்னா அதுக்கு மட்டும்தான் போட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொதிச்சிரும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எலக்ட்ரிக் குக்கரில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அரிசி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உப்பு எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம அரிசி வந்து போட்டுடலாம். ஆல்ரெடி நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அரிசியை இறால் இதோட நம்ம போட்டுடலாம். தண்ணி நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். ஏன்னா ஜாஸ்தி, ஏன்னா புது அரிசினா உங்களுக்கு சீக்கிரமாக குழஞ்சி போயிடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டென் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போது இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நான் இறால் பிரியாணி எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.